தாம்பரம் மாநகராட்சிக்கு உட்பட்ட செம்பாக்கம் வடக்கு பகுதி திமுகவின் முப்பத்தேழாவது வட்டக்கழகம் சார்பாக தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு கண் பரிசோதனை மேற்கொண்டவர்களுக்கு மூக்கு கண்ணாடிகள் வழங்கும் விழா சென்னை அண்ணா நகர் பெரியார் சாலையில் உள்ள அண்ணா நகர் குடியிருப்போர் நல சங்க வளாகத்தில் நடைபெற்றது. முப்பத்தேழாவது வட்டக்கழக செயலாளர் மன்னா ராஜாகண்ணா தலைமையில், முப்பத்தேழாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் மகாலட்சுமி கருணாகரன் அவர்களின் ஏற்பாட்டில் நடைபெற்ற தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பிறந்தநாள் விழாவில் செங்கல்பட்டு வடக்கு பகுதி கழகச் செயலாளர் கருணாகரன் அவர்கள் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு நூற்றுக்கும் மேற்பட்ட பயனாளிகளுக்கு மூக்கு கண்ணாடிகளை வழங்கினார். மேலும் இந்த நிகழ்வின் போது முப்பத்தேழாவது வட்ட கழக நிர்வாகிகள், பகுதி கழக நிர்வாகிகள், இளைஞர் அணியை சார்ந்த நிர்வாகிகள், மகளிர் அணி மாணவர் அணிகளை சார்ந்த நிர்வாகிகள், கழகத் தொண்டர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.